ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து ஈத்துக்கு வந்து முத நாள் சாயந்தரம் சொல்ல முடியாது, ஒரு 6 மணி இருக்கும் அப்போ எடுத்தது. எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கும் நமக்கு பூ இல்லாமல் எப்பயுமே ஈத்து போகாது. என் பொண்ணுக்கு எப்படியா கொஞ்சமாக பூ வாங்கி கட்டி வச்சிருவேன். அது ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் போட்டால் பூ வச்சா தாங்க அது அழகாகவும் இருக்கும். அன்றைக்கி கட்டில் வேறு ரெடி பண்ணி விட்டோமா, அதுக்கு முன்னால் செம்ம வேலைங்க. வீட்டை க்ளீன் பண்ணுற வேலை அதிகமாக இருந்தனால எனக்கு சரியான டயர்டாக இருந்துச்சு. எப்பயும் மதியம் போல் 3 மணிக்கெலாம் வீட்டுக்கு பூ வந்துடும். எங்கள் ஊரில் வந்து ஒன்று வந்து பூக்காரங்கம்மா வந்து கொஞ்சம் பூ விற்பாங்க. அன்றைக்கி வந்து ரொம்ப நேரமாக வரவே இல்லை. அதோட என் ஃப்ரெண்டை சொல்லி பக்கத்து ஒரு அருப்புக்கோட்டை போயிருந்தப்போ கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது வாங்கிட்டு ரொம்ப லேட்டாயிருச்சு. பூ வேறு மலர்ந்துருச்சு. அது மலர முன்னே கட்டினா தாங்க நல்லா சீக்கிரத்தை கட்ட முடியும். மலர்ந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும் கட்டுறதுக்கு வந்து. அதை இப்போ கட்டிக்கிட்டு இருந்தேன். கட்டிட்டு நான் என்னென்ன பிளானாக போட்டு வச்சுருந்தேன், ஈத்துக்கு இப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும், எந்த இதுவுமே எடுக்கலைங்க. இந்த வாட்டி ஈத்து வந்து சுமாராக தான் போச்சுன்னு சொல்லலாம். என்கிட்ட டென்ஷனு, டயர்டு, ஒன்றுமே ஒரு வேலை கூட உருப்படியாக செய்யவே இல்லை. அதோட நைட்டுக்கு வந்து பாச்சா வந்து ரைஸ் கேட்டிருந்தா நான் அதை வாங்கி கொடுத்துட்டு கையில் சும்மா சிம்பிளாக வந்து மருதாணி டிசைன் வச்சுட்டேன். மருதாணி இல்லாமல் நமக்கு ஈத்து இல்லையா, அதனால் சும்மா ஒரே ஒரு கையில் மட்டும் என் பொண்ணு வச்சு விட்டுச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதோட பாச்சா வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு சரி நம்ம வந்து இன்றைக்கி வெள்ளாந்தே தூங்கிடலாம், தூங்கி வந்து காலைல வந்து 4:30 5:30க்கெலாம் அலாரம் வச்சுட்டு நம்ம எந்திரிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி அலாரம்லாம் வச்சேங்க. வச்சுட்டு பார்த்தா எனக்கு என்னன்னு தெரில, அதான் சொல்லி எனக்கு அப்படி ஒரு டயர்டு. இப்படி நான் இருந்தது நான் நோம்பு டயத்தில் கூட நான் அந்த மாதிரி இருந்ததே இல்லை. அதனால் செம்ம வேலை வீட்டில் வந்து. அதனால் எனக்கு எந்திக்க எனக்கு அலாரம் அடித்தது கூட எனக்கு காற்று கொள்கலை, எந்திக்கவும் இல்லை. திடீர்னு முழிப்பு வந்து எந்திரிச்சு பார்க்குறேன், பார்த்தா விடிஞ்சிருச்சு. மணி வந்து 5:45 ஆச்சு. ஐயோயோ அப்படின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க எந்திரிச்சு 8:10க்கு வேறு நமாஸ் சொல்லியிருந்தாங்களா, ஐயோ அதுக்குள்ளே வந்து நம்ம நாஷ்டா செஞ்சு வச்சுட்டு போனால் தான் வந்து சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். அதோட கையை வந்து மருதாணி வச்ச கையை வந்து கழுவிட்டேன். பாருங்கள் சூப்பராக முடிஞ்சது. டிசைன் சிம்பிளாக சூப்பராக இருந்தது. அதோட சரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நல்லா 1 கிலோ மாவு அப்படி போட்டு நான் மாவு பிசைஞ்சு பூரிலாம் சுடுவேன். பூரி சுடுறதுக்கு இந்த வாட்டி டைமும் பத்தலை. நான் வரவங்களுக்கு ஃபுல்லாக நான் பூரி போடுவோம். வீட்டுக்கு வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. கிராமங்களில் நிறைய பேர் வருவாங்க, பக்கத்தில் நிறைய பேர் வருவாங்க. சாப்பாடு கேட்பாங்கன்னா பூரி போடுவோம். இந்த வாட்டி வந்து டைம் பத்தனால என்னால் சுட முடியலன்னுட்டு ஒரு 1/2 கிலோ மாவு மட்டும் தான் பிசைஞ்சிருந்தேன். சரி இப்போதைக்கு போகும்ட்டு என் பொண்ணு வந்து ஏதாவது ஸ்வீட் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் சவரிசியை வச்சுட்டு பால் வந்து காய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. மாம்பழம் எடுத்து வச்சுருந்துச்சு. சரி நீ ஏதாவது பண்ணு, எனக்கு இன்றைக்கி எந்த மூடே சரியில்லை, எந்த வேலையும் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் மாவு மட்டும் பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறம் டீ குடிச்சாத்தையும் கொஞ்சம் காலை இதாக இருக்கும். டீ கூட போட சொன்னேன். அதோட போடல. ஏன்னா இங்கே 8:10க்கு தொழுகனால நம்ம சீக்கிரம் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கிளம்பணும் ஓகேங்களா. அதனால் நீ ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்டை செஞ்சிருமா, மாவு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். என் பொண்ணு தான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா வசீம் எந்திரிச்சிட்டான். வசீம் எந்திரிச்சு சரி எந்திரிச்சிட்டான் புள்ளன்னு சொல்லிட்டு நாங்கள் எந்திரிச்சோன்னு அவனும் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சிட்டு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்க்குறேன், திரும்ப போய் தூங்கிட்டான். ஐயோ என்னடா எந்திரிச்சிட்டு போய் தூங்குறேன், எந்திரி உனக்கு நமாஸ் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவனே உசுப்பி விட்டுட்டு இருந்தேன் நான் சைடில் வந்து. இங்கே வந்து என் பொண்ணு வந்து எல்லாம் அசம்பிள் பண்ணுறதுக்காண்டி ரெடி பண்ணி வச்சிருந்துச்சு. நம்ம சைடில் பார்த்தீங்கன்னாக்கா என் பொண்ணு வந்து மாம்பழத்தை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் டைம் ஆகுதுமா, சீக்கிரம் ஸ்வீட்லாம் செஞ்சிரு, நம்ம வந்து நமாஸ் படிக்கிற போகணுமா, நீ டக்குன்னு ரெடி பண்ணாதே நான் வந்து பூரி போட முடியும். பூரி போட்டுட்டு சென்ன குழம்பு சிக்கன் வாங்கிட்டு எங்கள் அம்மா வந்து சிக்கன் வாங்க போயிருக்கு, அதை நான் செய்ய முடியும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவ்வளோதாம்மா நான் முடிஞ்சிடும் 10 நிமிஷத்தில் அப்படிங்கிட்டு இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட் இருக்குல்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு பாலில் இது வந்து சர்க்கரை கலந்து வச்சுருக்கேன். இந்த பாலில் வந்து முக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம்.
சைடாக அடுக்கி வச்சுக்கிற போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிஸ்கட்டை ஃபுல்லாக பாலில் முக்கி முக்கி அப்படியே சைடாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கடுத்து மாம்பழத்தை ஊற்றுப்பையா தெரில எனக்கு. இது ஃப்ரிட்ஜில் இருந்தால் சில்லுன்னு தான் சூப்பராக இருக்கும்.
இப்போ செஞ்சிட்டோமா. இது வந்து கஸ்டர்டு பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி காய்ச்சி வச்சுருக்கேன். இதை வந்து மேலே ஊற்றிக்கலாம். நல்லா அந்த பிஸ்கெட் முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இங்கே வந்து மேங்கோ இப்படி நல்லா தின்னாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்படி ஸ்லைஸாக.
சரி போடு போடு.
இதை வந்து இப்போ அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி
நைட்டே செஞ்சால் செம்மையாக இருந்திருக்கும். நைட்டே செய்யலை
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சு சாப்பிட்றது தான், ரொம்ப ஊறுனா நல்லா இருக்காது.
அப்படியா?
இப்போது மறுபடியும் வந்து இந்த லேயர் அடிக்காச்சா. இப்போ மறுபடியும் வந்து இதே மாதிரி பிஸ்கெட்டில் பாலை நனைச்சி வச்சுக்கலாம். அதே மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி மறுபடியும் ஒரு லேயர் ஊற்றிக்கலாம். நான் 2 லேயர் தான் பண்ணுறேன். மாம்பழத்தை அடுக்கி வச்சுக்கலாம்.
இங்கே சேமியா வந்து சாரி சவ்வரிசி வந்து வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே டெசர்ட்டு ரெடி ஆயிடுச்சு. மற்ற வேலை சமைக்கிற வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
இப்போ வந்து பிஸ்கெட்டை
நொறுக்கி போட்டுருவாங்க மேலே, அதை ஈரமாக. நம்ம அடுத்து சமையல் வேலை பார்த்துடலாம்.
ஹாய் சொல்லு, இல்லை ஈத் முபாரக்னு சொல்லு.
ஈத் முபாரக். வாங்க நம்ம நமாஸ் படிக்க போகலாம். இப்போதைக்கு இருக்க விட்டு இப்போ போகிறோம். இப்போ இடம் கூட கிடைக்காது. எப்படின்னா இருக்கோ போய் பார்க்கலாம்.
கூடாது என்ற உறுதிமொழி எடுக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு அதை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் கூட என்னை கொண்டு யாரும் யாரையும் நான் பாதிப்படைய செய்துவிடக் கூடாது என்ற அந்த எண்ணத்தோடு நாம்.
போய் டைம் ஆயிடுச்சு போல. மேலே போயிடலாமா? ஐயா காசு எட்டு வரலையே.
الله أكبر الله أكبر كبيرا والحمد لله حمدا كثيرا وسبحان الله وبحمده بكرة.
இங்கே இடம் இல்லையா?
الله أكبر الله أكبر ولله الحمد. لله الحمد. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي هدانا إلى دار السلام. الله أكبر الله
வரலையா மாசாவுக்கு? சேர்ந்துருக்க மறுபடியும் அது வரமாட்டேன்.
எடுக்குவா?
ஆ
எடு எடு எடு. ஆளுங்க தெர்ற மாதிரி எடு.
கீழே தான் அப்படி எடுக்க வேணும். உங்க மாதிரி சொல்லிச்சு கீழே கொடுத்து
கீழே அவங்களுக்கு பசங்க கீழே அப்படி மேலே மேலே கொடுத்துரு, மேலே கொடுத்துருங்க. தெரியாதவங்க கொடுத்துரு.
பைத்தியம். பரவாயில்லம்மா, கூட்டமாக இருக்குல்ல ரொம்ப. மிஸ்பா நம்ம காமிப்போம் ஒரு குட்டத்தை காமிப்போம்.
ஏய், என்ன சாய்பா இங்க குட்டம் இருக்கு?
இதுதான் எங்க ஊர் குட்டம்.
திரும்பி இதுல.
அப்படியே சுல்லுன்னு முதுகுல வெயில் அடிச்சு.
யாரா இருக்காங்க? இது நான் அதை எடுத்துட்டேன். பின்னாடி திரும்பி பாருல,
தெரியும், பார்த்தாச்சு.
ஆமா சொல்லிட்டாங்களா?
எடுத்துருவேன் உன்னையும். இரி வந்துச்சு.
அது இல்லை, பின்னாடி வந்துருக்கா.
முன்னாடி போயிருக்கோம், வா. முன்னாடி தான் போயிருக்கோம்.
நான் தேடிக்கிட்டு இருக்கேன், காணோம்.
இப்போ நமாஸ் படிச்சுட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. செம்ம வெயில் உட்காந்தாச்சு மேலே, என்ன சரியான வெயில். வசீம், ஈத் முபாரக். ஈத் முபாரக்.
எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். எல்லாருக்கும் ஈத் முபாரக் வாழ்த்துக்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமாஸ் படிச்சுட்டு வந்துட்டேங்க. வந்த பிறகு வசீம் மட்டும் வீட்டுக்கு வந்திருந்தான். அவனுக்கு மட்டும் ஈத் முபாரக் சொல்லிகிட்டு இருந்தேன். பாச்சா வெயிட் பண்ணி பார்த்தேன், பாச்சா வரலை. பாச்சாவை ஆல்ரெடி நான் சொல்லி தான் விட்டேன், நான் நமாஸ் படித்தோன்னே வீட்டுக்கு வந்துடணுன்ட்டு. ஆனால் வரலை. அவன் ஃப்ரெண்டோட சேர்ந்து பேசிக்கிட்டு இருப்பான். அது எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சா, வசீம் கூட பசிக்குதுன்னு சொல்லிட்டான். சரி வாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு நானும் வசீம் எங்கள் அம்மா எல்லாம் சேர்ந்து நாங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். பூரி தாங்க சுட்டோம் காலைல. பூரி சுடுறது கூட வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா 8:10க்கு வந்து நமக்கு நமாஸ் சொல்லிட்டாங்களா, அதுக்குள்ளே கடற்கன்னு வேலை முடிக்கணுன்ட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதோட சிக்கன் குழம்பு வச்சுட்டு பூரி செஞ்சுட்டு போனோம். இப்போ அதான் சாப்பிட போகிறோம். எனக்கு சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது வந்து சாதத்தை செய்கிறத விட நம்ம அந்த ஈத்து பெருநாட்டத்தை செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்னன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா காலை நாஷ்டா சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்ட உடனே பார்த்தீங்களாக்கும் மதியம் லஞ்சுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணணும். ஏன்னா இப்போ ரெடி பண்ணாதான் நம்ம ஒரு 2 மணிக்கெல்லாம் முடிக்க முடியும்னு நினச்சி நான் ஆல்ரெடி வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே என் பொண்ணு வந்து கட் பண்ணி வச்சிருச்சு. நான் வந்து தாளித்து மட்டும் தான் விட போனேன். அதனால் போய் இவங்க பெரிய பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு அது பட்டை மிளகாய் போட்டுட்டு வெங்காயத்தை வதக்கிக்கிட்டு இருந்தேன். அப்போ சைடில் அரிசி ஊற வைக்கணும் இல்லையா? மட்டன் வந்து வேக ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். நான் மட்டனை வந்து குக்கர்லாம் வைக்க மாட்டேன். ஆனால் கிளீன் பண்ணிட்டு தண்ணி வடிய வச்சுருந்தேன். சரி சைடில் வந்து அரிசி ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு சைடில் வந்து தனியாக அரிசி ஊற வச்சுட்டு இங்கிட்டு வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு நான் ரெசிபிலாம் ஃபுல்லாக எடுக்கலைங்க. இன்றைக்கி என்ன நம்ம ஈத்து வந்து எப்படி போகுது, நான் என்ன பண்ணுறங்கிறத மட்டும்தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஓகேங்களா? சரி நம்ம பிரியாணியை வந்து ரெடி பண்ணிடுவோம். அன்றைக்கி ரொம்ப டயர்டு வேறு, அதுவும் சொல்லல. ஈத் அன்றைக்கி வந்து ஃப்ரீயாக யாராவது சமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. டயர்டாக வேறு இருக்கா. சரி என்ன பண்ணுறது, நம்ம தான் சமைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஈத் அன்னைக்கு தான் ரொம்ப வேலையும் அதிகமாக இருக்கும், ஃப்ரீயாலாம் இருக்க முடியாது. சரி மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு மற்ற வேலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்கணும். அன்றைக்கின்னு பார்த்தா கத்திரிக்காய் சட்னி நான் வைக்கல, நான் டைம் பத்தலை, அதனால் அதோட செய்யவும் இல்லை. பிரியாணியை ரெடி பண்ணி தம்மில் போட்டேன். தம்மில் போட்டுட்டு இப்போ சைடு பொண்ணு சிக்கன் 65க்கு எடுத்து வந்துச்சு. மைனஸ் வந்து செய்தக்காண்டி மிக்சியில் முட்டையெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி நீனே பண்ணுமான்னு என் பொண்ணு தான் சில ரெசிபியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. சிக்கனை வந்து என் பொண்ணு வந்து நல்லா பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுருந்துச்சு. வெங்காய சம்பளம் பிசைஞ்சாச்சு. ஆனால் கத்திரிக்காய் சட்னி வந்து வைக்கலை. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம்மில் வந்து எடுத்து வந்துட்டு அதை எடுத்துக்கிட்டு இருந்தேன். பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக வந்துச்சுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கனாக்கும் வடி பிரியாணி ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சென்னை பக்கம் இருந்தனால வந்து இப்படி பிரியாணி செஞ்சே பழக்கமாயிருச்சு. நான் ஒன்றாலாம் போட்டு அரிசி போட்டு வேக வைக்க மாட்டேன். ஒரு ஹோட்டலில் வந்து ட்ரிப்ளிகேனில் வந்து ஒரு ஹோட்டலில் மாஸ்டர் தான் சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் நான் பிரியாணி செய்வேன். அதே தான் இன்னமும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கும். பிரியாணி ரெடி ஆயிடுச்சா, நீ அடுத்து சாப்பிட வேண்டிய வெயிட்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து என் பொண்ணு வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யுது. அதுக்கு வந்து பாலை வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா கெட்டியாக காய்ச்சி எடுத்துக்கிருச்சு. எடுத்துட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து சர்க்கரை சேர்த்துருச்சு. நான் வேணாம்மா டைம் ஆச்சுன்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு மேங்கோ மாம்பழம் வாங்கினது இருந்துருந்துச்சா, சரி நான் செய்வேன்னு சொல்லிட்டு நொங்கு வேறு வாங்கி வச்சுருந்தாங்க ஆல்ரெடி. மொதல் நாளே நொங்குலாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துச்சா, அதனால் நான் இது செய்ய போகிறேன் மம்மின்னு. சரி சரி ஓகே செய்யின்னு சொல்லிட்டேன். எனக்கு டயர்டாக இருக்குமா, நான் வரல நீனே பண்ணிக்கன்னு சொல்லிட்டேன்னா, அதோட சர்க்கரை சேர்த்துட்டு அது கூட நொங்கை வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்துச்சா, அந்த நொங்கையும் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு அந்த மாம்பழத்தையும் பார்த்தீங்கன்னாக்கும் நல்லா குட்டி குட்டி பீஸாக போட்டு கட் பண்ணி வச்சுருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் வந்து. அதில் மாம்பழத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு சவ்வரிசி ஆல்ரெடி வேக வச்சு பார்த்தீங்கன்னா, அந்த சவ்வரிசி சேர்த்துருச்சு. சேர்த்தோன்னு நல்லா திக்னஸாக இருந்துச்சு. பால் வேறு ஆல்ரெடி வந்து நல்லா கெட்டியாக இருந்துச்சா, நம்ம சவ்வரிசி சேர்த்தாலே வந்து நமக்கு நல்லா கொல கொலன்னு ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் மாம்பழத்தை அரைச்சி எடுத்துக்கிருச்சு. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுச்சா. மிக்ஸ் பண்ணி குடிச்சு பார்த்தோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போவே நல்லா இருந்துச்சு. அதை நான் ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜ் வச்சு குடிச்சமாக்கும் செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த டயத்தில் நம்ம எதுவுமே சாப்பிட முடியல. நம்ம எல்லாமே செஞ்சு வச்சிட்டோம். நாங்கள் வந்து இதை சாப்பிடவே இல்லை. நைட்டு டைம் தான் சாப்பிட்டேன். அப்போ தான் நான் வீடியோவை எடுத்தேன் பாருங்களேன். நம்ம வந்து ஆர்வக்கோளாறு வந்து வீட்டில் வந்து பெருநாள் டயத்துல வந்து நிறையா ஸ்வீட்லாம் செஞ்சு வைப்போங்க. ஆனால் அப்போ சாப்பிட முடியாது. மறுநாள் சாப்பிடுவோம். இல்லாட்டா சாயந்தரம் போல் ஃப்ரீயாக இருக்கும்போது சாப்பிடுவோம். அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துச்சு என் பொண்ணு வந்து. அது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாச்சா வந்து பசிக்குதுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கால் நாஷ்டா சாப்பிடும்போது வசீம் இருந்தான், பாச்சா வரல. இப்போ மதியம் லஞ்சு சாப்பிடும்போது வந்து பாச்சா இருக்கேன். ஆனால் வசீம் போயிட்டான், வெளியே போயிட்டான். விளையாட போனாமே ஆளை காணோம். இங்கே வந்து என் பெருநாள் டயத்தில் வந்து எங்களுக்கு நிறையா இருக்குமா, அதை போய் விளாண்டுக்கிட்டு இருந்தான். நான் வரவே இல்லை. கேட்டதுக்கு பழையாஸ்கிட்ட நிற்கிறா மம்மி அப்படின்னா கூட்டம் இல்லை இல்லை வருவான்னு விட்டானா. எனக்கு பசிக்குதுன்னு சொன்னா சரி வா சாப்பிடுன்னு சொல்லிட்டு நானும் என் பொண்ணு எல்லாம் சேர்ந்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். வசீம் வெயிட்டிங்கில் இருந்தேன். வசீம் மட்டும் வரல. சரி அவன் சின்ன பையன் விளாண்டுக்கிட்டு இருப்பான் வரட்டும்னு சொல்லிட்டு சாப்பிடணும். நானும் டேஸ்ட் பார்த்தேன்னா சூப்பராக இருந்துச்சுங்க பிரியாணி. அதோட என் பையனுக்கு ஊட்டி விட்டுட்டு அவனை இன்றைக்கி நான் ஈத்து முபாரக் கூட சொல்லக்கூட இல்லை. ஆனால் காலையிலே வர சொன்னேன் பார்த்தீங்களா, வரல, ரொம்ப லேட்டாக தான் வந்தானா. அப்போ என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதோட பாச்சாக்கு ஊட்டி விட்டு நல்லா இருக்கான்னு கேட்டேன், சூப்பராக இருக்குங்கண்ணா. அதை வாங்க நம்ம எல்லோரும் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்க.
இந்த சூப்பர் மார்க்கெட்லயே உங்களை மாதிரி அழகு யாருமே இல்லம்மா.
இப்படி இருக்கும் பிரியாணி இருக்கும் கொலை விட்டு.
உண்மையாவா சொல்ற ஷின்சான்?
போதுமே. நைட்டுக்கு உரிப்போம்.
ஆனா நான் எப்பவுமே அழகு தானே. இதே என்ன புதுசா சொல்லிட்டு இருக்க?
இவன் செஞ்சுட்டு இருக்கா.
வெஞ்சாந்தியம்.
இன்னும் வருவா வருவான்னு பார்த்தா அவனை ஆளையும் காணோம், அட்ரஸும் இல்லை.
இது பார்த்தீங்கன்னா காலைல செஞ்ச ஸ்வீட்டுங்க. நாங்கள் இன்னும் குடிக்கவே இல்லை. கொஞ்சம் வந்து கொஞ்சம் டெசர்ட்.
டெசர்ட்.
இது டெசர்ட் ஆக்கும்.
அது ட்ரிங்க்கு.
இது ட்ரிங்க்ஸ். அது வந்து மேங்கோ போட்டு என்னமோ செஞ்சுருக்காரு. நான் வீடியோ நான் பார்க்கவே இல்லை. என் பொண்ணு செஞ்சது தான். ஆனால் லைட்டாக குடிச்சு பார்த்தா மதியம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்பயும் நல்லாயிருக்கு, குடிக்க முடியல. ஆனால் இந்த டெசர்ட் பார்க்கலாமா? இருக்கட்டும், டெசர்ட் பார்க்கலாம். இல்லையா? இது dessert Mango டிலைட்டா?
Mango delight.
டெசர்ட்டா டிலைட்டா? என்ன எப்படி இருக்குது?
டிலைட்.
நல்லா தான் இருக்கு. எனக்கு பிஸ்கட் பிடிக்கல.
இந்த பிஸ்கெட்டில் தான் செஞ்ச டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் செம்மையாக இருக்குது. அந்த இது ரொம்ப நல்லா.
நாங்கள் அதை எப்போ குடிக்கிற பாருங்க. செஞ்சு காலைல செஞ்சது யாருமே சாப்பிடவே இல்லை. காலைல பூரி சாப்பிட்டது, பிரியாணி சாப்பிட்டதெல்லாம் இன்னைக்கு டயர்டு. சரியான Vlog எடுக்க முடியல. நிறைய பிளான் வச்சுருந்தேன் இன்னைக்கு ஈத்து Vlog ரொம்ப நல்லா இருக்கணும்னு. நம்ம எந்த ஒரு பிளான் பண்ணி பண்ணமாக்கா அது நடக்கவே நடக்காது. யதார்த்தமாக இருக்கிறது தான் நம்ம கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நீ இந்த வாட்டி சொதப்பிடுச்சுங்க. பல டென்ஷன், பல பிரச்சனைகளும் வச்சுக்கோங்க. அதனால் நான் சரியாக Vlog எடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச அளவு எடுத்திருக்கேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Mehaveez22 channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.